இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முதல் வசனம். உங்கள் சகோதரரை பார்த்து அம்மி என்றும் உங்கள் சகோதரிகளை பார்த்து ருகாமா என்றும் சொல்லுங்கள். உங்கள் சகோதரரை பார்த்து அம்மி என்றும், அம்மி என்றால் நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அர்த்தம். சகோதரிகளை பார்த்து ருகாமா என்று சொல்லுங்கள். ருகாமா என்றால் இரக்கம் பெறாதிருந்த ஜனத்திற்கு இரக்கம் செய்வேன் என்று அர்த்தம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு சோரம் போன போது அதை அவர்களுக்கு உணர்த்தி வைப்பதற்காக தேவனாகிய கர்த்தர் ஓசியா தீர்க்கதரிசியை சோரம் போன பெண்ணை திருமணம் செய்து கொள்ள சொல்லி அவர்களுக்கு பிறந்த அந்த முதல் பிள்ளைக்கு இஸ்ரேல் என்று பெயரிடச் சொன்னார். இஸ்ரேல் என்றால் நியாய தீர்ப்பு, தண்டனை வருகிறது என்று அர்த்தம். இரண்டாவதாக பிறக்கிற குழந்தைக்கு லோருகாமா என்று பெயரிடு என்று சொன்னார். அந்த பெயருக்கு அர்த்தம், நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்கிறதில்லை, நான் அவர்களை முழுவதும் அகற்றி விடுவேன் என்று அர்த்தம். மூன்றாவதாக பிறக்கிற பிள்ளைக்கு லோகமி என்று பெயரிடு என்று ஆண்டவர் சொன்னார். அதற்கு அர்த்தம், நீங்கள் என் ஜனமல்ல, நான் உங்கள் தேவனாய் இருப்பதில்லை என்று அர்த்தம். ஜனங்கள் தேவனை விட்டு சோரம் போய் தேவனுடைய கட்டளைகளை மீறி நடந்ததுனால கர்த்தர் ஜனங்களை கைவிட்டார். இருந்தாலும் அடுத்த வசனங்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் வம்சத்தாரின் தொகை அளக்கவும் எண்ணவும் கூடாத அளவுக்கு கடற்கரை மணலைப் போல இருக்கும். நீங்கள் என் ஜனம் அல்ல என்று அவர்களுக்கு சொல்வதற்கு பதிலாக நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் என்று அடுத்த வசனங்களிலே உங்கள் சகோதரரை பார்த்து அம்மி என்றும் உங்கள் சகோதரிகளை பார்த்து ருகாமா என்று சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், உங்களுக்கு நான் இரக்கம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில், என்னுடைய ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன் என்று சொல்லி, நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்ல என்று சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாய் இருக்கிற ஜனத்தின் இடத்திற்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்மை படைத்த தேவன், நம்மை உண்டாக்கின தேவன் நரக ஆக்கினையிலிருந்து நியாய தீர்ப்பிலிருந்து நம்மை மீட்டு எடுப்பதற்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து மீட்டு கொண்ட தேவன் நம்மை காப்பாற்றுவதற்காக அவர் தம்முடைய கரங்களை நீட்டி கொண்டிருக்கிறார்.
அவர் கூப்பிடாமலே ஓடி வந்து அவருடைய கரத்தின் நிழலுக்கு வர வேண்டிய நாம் அவர் கூப்பிட்டும் கூட அவர் சத்தத்துக்கு செவி சாய்க்காமல் இருந்தோம் அப்படின்னா தண்டனைக்கு எப்படி நாம் தப்பித்து கொள்வோம்? அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, உம்முடைய ஜனமல்லாத எங்களை உம்முடைய ஜனமாக ஏற்றுக்கொண்டீர். இரக்கம் பெறாதிருந்த எங்களுக்கு கர்த்தநீர் இறங்கினீர். எங்களுக்கு இறங்கும்படிக்காக நாள் முழுவதும் உம்முடைய கரத்தை நீட்டி கொண்டிருக்கிற உம்முடைய அன்பை விளங்கி கொண்டு புரிந்து கொண்டு எங்களுக்காக ஜீவனை கொடுத்து மீட்டு கொண்ட தேவனிடம் ஓடி வந்து உம்முடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த கிருபையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளவும் இது இழந்து போகாதபடி தங்களை காத்து கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.